கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். யாத்திராகமம் முப்பத்தி நான்கு ரெண்டு. விடியற்காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில். Exodus three thirty four two. So be ready in the morning and come up in the morning to Mount Sinai and present yourself to me there on the top of the mountain என்று வாசிக்கிறோம். ஏற்கனவே இஸ்ரவேலின் பாவத்தினாலே, விக்கிரக ஆராதனையினாலே மோசே உடைத்து போட்ட முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்து கொண்டு தேவன் சீனாய் மலையின் மேல் வரும்படியாக மோசேயிடம் சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். அதிலே ஏற்கனவே எழுதியிருந்த அந்த தேவனுடைய கட்டளைகளை அதிலே நான் எழுதுவேன் என்றும் ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே இதை பெறுவதற்கு மோசே விடியற் காலத்திலே எழுந்து ஆயத்தமாகி தேவ சமூகத்திலே சென்று நிற்க வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவன் பேசுகிறதை கேட்க வேண்டிய தேவனுடைய பிள்ளைகள் தேவ சமூகத்தில் நிற்க வேண்டும். அதுவும் அல்லாமல் விடியற் காலத்திலே ஆயத்தமாகி சென்று நிற்க வேண்டும் என்பதை இவ்வார்த்தை நமக்கு காட்டுகிறது என்கிறதை நாம் வாசிக்கிறோம். தேவன் இஸ்ரவேலருக்கு இரண்டாவது ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து நல்வழிப்படுத்த நினைக்கிறார். கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தருணங்களை பயன்படுத்தி கொண்டு கர்த்தருக்காக வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.